ஒரு சர்ப்ப கிரகங்கள் வந்து அமர்வது அப்படிங்கிறது வந்து பெரிய ஒரு கெடுதல்களை உங்க லைஃப்ல உண்டு பண்ணிடாது. இன்னும் சொல்ல போனா கடன் சிக்கல்கள் அதெல்லாம் தீர்த்து வைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளை உருவாக்கி தருவாரு. எனிமீஸ் வந்து உங்களை விட்டு விலகி போவதை பார்க்கலாம். நீங்க உங்களுக்கு தொந்தரவு கொடுத்துட்டு இருந்தவங்களுடைய பிடியில் இருந்தெல்லாம் நீங்க வெளிப்பட விடுபட போறீங்க. இது எல்லாமே வந்து ராகு செய்ய போறாரு. கேதுவுமே வந்து அது மாதிரியான ஒரு தன்மைகள்ல உங்களுக்கு ஆஹ் சகோதரர்களாகவோ அல்லது ஒரு மாற்று மொழி பேசுபவர்களால் ஒரு நன்மைகள் ஏற்படுவது, இது எல்லாமே கேதுவுமே பண்ண போறாரு. ஆனா சனி ஒரு பக்கம் வந்து நல்லது பண்ண காத்திருக்காருன்னு கேட்டா இல்ல, அவரு தான் ஏழரை சனியாக உங்களை பீடித்திருக்கிறார். ஸோ இந்த நேரங்கள்ல நீங்க வந்து எதுல ஜாக்கிரதையா இருக்கணும் அப்படின்னு சொன்னா பணம் கொடுக்கல் வாங்கல்கள்ல ஜாக்கிரதையா இருக்கணும். நீங்க அதிக வட்டிக்கு கடன் வாங்கக்கூடாது. இன்னும் ஒரு ஒரு மூணு வருஷங்கள் போகணும், அப்பதான் உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமா நல்லது நடக்க ஆரம்பிக்கும். மூணு வருஷம் வரைக்கும் வெயிட் பண்ணணுமான்னு கேட்டா அவசியம் இல்லை. ஒரு சில நேரங்கள்ல.